Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம அரிசி உளுந்துன்னு எதுவுமே ஊற வைக்காமல், கை வலிக்க கஷ்டப்பட்டு மாவு அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக எப்படி நம்ம இட்லி மாவு ரெடி பண்ணி
பஞ்சு போல் சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே இன்னும் சில கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் வந்து ஹேர் ஃபால் தான். இன்றைக்கி நம்ம முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே பெஸ்ட் அண்ட் எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம எந்த ஹேர் பேக்கும் போட போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு கூட இந்த ஒரு பொருள் மட்டும்தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் தான். ஒரு கிண்ணத்தில் நான் வந்து 3/4 டம்ளர் வந்து நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் பால் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். தேங்காய் பால் கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் வந்து மைல்டான ஷாம்பு ஆட் பண்ணிக்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். ஷாம்புவை தேங்காய் பாலோட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த ஷாம்புவும் தேங்காய் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா நுர பொங்கி வரும். எப்போவுமே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் தேங்காய் எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த தேங்காய் பால் போட்ட ஷாம்புவை தலையில் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் 2 நாள் ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஹேர் ஃபால் வந்து நல்லாவே குறைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் வாஷ் பண்ணினதுக்கப்புறமா உங்களோட ஹேர் வந்து நல்லாவே ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு நிறைய பேர் செய்கிற மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா தலையில் தண்ணி ஊற்றிட்டு டைரெக்டாக அந்த ஷாம்புவை அப்படியே தலையில் போடுவாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யும்போது அந்த ஷாம்பூவில் இருக்க கெமிக்கல்ஸ்னால நமக்கு கண்டிப்பாக ஹேர் ஃபால் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் எந்த ஷாம்புவாக இருந்தாலும் அதை வந்து இந்த மாதிரி தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ண டைம் இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு தண்ணியிலையாவது மிக்ஸ் பண்ணி அதை வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணினதுக்கப்புறமா ஈர முடியிலேயே சீப்பு போட்டு சீவுவாங்க. அந்த மாதிரி சீவுனாலும் ஹேர் ஃபால் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தலை காஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் நெருக்க நெருக்கமாக பல் இருக்கிற மாதிரி சீப்பை வச்சு சிக்கு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி பல் இருக்கிற மாதிரி சீப்பை வச்சு சிக்கெடுங்க. அப்போ தான் உங்களுக்கு முடி வந்து உடையாமல் இருக்கும், கொட்டாமலும் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாவே போதும், நம்மளோட ஹேர் ஃபால் வந்து நல்லாவே குறையும். அது மட்டும் இல்லாமல் நல்ல சத்தான காய்கறிகள், கீரை வகைகள் இதெல்லாம் நம்ம டயட்டில் சேர்த்துக்கிட்டோன்னா நமக்கு ஹேர் ஃபால் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வே கிடைக்கும்.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம குப்பையில் தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு ரொம்பவே பெஸ்ட்டான ஸ்கின் பிரைட்னிங் ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஆயிலை நம்ம டெய்லி ஸ்கின்ல அப்ளை பண்ணிகிட்டே வந்தோன்னா நம்மளோட கருவளையம், கரும்புள்ளி எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல இருக்க டேனும் ரிமூவ் ஆகி நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்பவே பிரைட்டாக பளிச்சுன்னு மாறிடும். குப்பையில் போடுற பொருளை வச்சு அப்படி எந்த ஆயில் ரெடி பண்ண போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரை ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே நான் ஒரு ஆரஞ்சோட தோலை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு பல்ஸ் மோடில் 2-3 வாட்டி ஓட விட்டு எடுத்தாவே போதும். அந்த ஆரஞ்சோட தோல் வந்து நல்லா கொர கொரப்பாக வந்து நமக்கு க்ரஷ் ஆகிடும். இப்போது இந்த ஆரஞ்சு தோலை நம்ம ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நம்மளோட ஆரஞ்சு வந்து கொர கொரப்பாக அரைஞ்சால் போதும். ஒரு கடாயில் நான் 50 ml தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ஆரஞ்சு தோலையும் போட்டுடலாம். அடுப்பை கண்டிப்பாக நீங்கள் சிம்மில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆரஞ்சோட தோலை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு அந்த தோலை எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட்டாக ஹீட்டாக அந்த ஆரஞ்சோட தோலில் இருக்க எசன்ஸ் எல்லாமே அந்த எண்ணெயிலேயே நல்லாவே இறங்கும். ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயை கிண்டி விட்டுட்டு அப்படியே அடுப்பை வந்து சிம்லேயே விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சோட எசன்ஸ் வந்து எண்ணெயில் இறங்குனதுனால அந்த எண்ணெயோட கலர் வந்து லைட்டாக ஒரு மாதிரி எல்லோயிஷாக சேஞ்ச் ஆகும். அந்த ஆரஞ்சோட தோலுமே ஒரு மாதிரி லைட் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இந்த கலருக்கு ஆரஞ்சோட தோல் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம வச்சுருந்தோன்னா அந்த ஆரஞ்சு தோல் வந்து தீஞ்சு போயிடும். ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை நம்ம ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஆரஞ்சோட தோல் மேலே ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோன்னா அதில் ஒட்டிகிட்டு இருக்க எண்ணெயும் நமக்கு வேஸ்ட் ஆகாமல் கிண்ணத்தில் கிடச்சிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா எல்லோயிஷ் ஆரஞ்சு கலரில் நமக்கு எண்ணெய் கிடச்சிருக்கு. இந்த எண்ணெய் வந்து நல்லாவே ஒரு ஆரஞ்சோட ஃப்ளேவரில் வாசனையாகவே இருக்குது. இந்த எண்ணெய் மட்டும் இருந்தால் போதும், உங்களோட ஸ்கின் டோன் வந்து நேச்சுரலாகவே லைட்டாகி பிரைட் ஆகிடும். இந்த ஆயிலை நீங்கள் பகல் நேரத்துலையும் அப்ளை பண்ணலாம், நைட்டு நேரத்துலையும் அப்ளை பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு ஃபேஸை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆயில் வச்சு ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் அந்த ஆயில் எல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு வார்ம் வாட்டரில் நம்ம ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டெய்லி இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கே வந்து 1 வீக்லேயே நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து தலைவாணிலலாம் ஒட்டிக்கும்னு சொல்லிட்டு எண்ணெய் அப்ளை பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் பகலில் கூட ஃப்ரீயாக இருக்கும்போது ஜஸ்ட்டு ஃபேஸ் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்மியான செலவில் நம்மளோட ஸ்கின்னுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த ஆயிலை நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஊற்றி வச்சுக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் வெளியிலேயே வைக்கலாம். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும்.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம்.
இட்லி மாவு இல்லாத நேரத்தில் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாகவே எப்படி நல்லா பஞ்சு மாதிரி மெது மெதுன்னு சாஃப்டான இட்லி செய்கிறதுன்னா நம்ம சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். மாவு அரைக்காமல் டக்குன்னு உங்களுக்கு இட்லி வேணும்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் 1 கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 1 கப் இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ அதே கிண்ணத்தில் நான் அரை கிண்ணம் அளவு ரவை எடுத்திருக்கேன். அதே கிண்ணத்தில் நான் 1/4 கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன். புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது நமக்கு இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு அப்படியே ஊற விட்டுடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம தட்டை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட மாவு வந்து பர்ஃபெக்டாகவே ரெடியாகி இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கையிலேயே இந்த மாதிரி 2 பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து அரை ஸ்பூன் அளவு வரும். நான் பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவு மாவு எடுத்திருந்தேன். ஸோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிக அளவில் மாவு எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டோன்னா போதும். இப்போ நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணின இட்லி மாவை அதில் ஊற்றிக்கலாம். இந்த இட்லியை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வைக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரே ஒரு இட்லி தட்டை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு அதில் மாவை ஊற்றிட்டு நார்மல் பேனில் தான் நான் வச்சு ஸ்டீம் பண்ண போகிறேன். பேனில் கால்வாசி அளவு தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் நான் இட்லி தட்டை வச்சுக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு இதை கவர் பண்ணிடலாம். 10 நிமிஷம் அப்படியே இந்த இட்லியை ஸ்டீமில் விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இட்லியும் நல்லாவே வெந்திருக்கும். பாருங்கள், மூடியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்மளோட இட்லி வந்து நல்லாவே புஸ்ஸுன்னு வெந்து வந்திருக்கு. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இட்லியை வந்து அந்த தட்டிலேருந்து ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தால் போதும், ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். இப்போது இட்லி தட்டிலேருந்து இட்லியை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பஞ்சு மாதிரி ரொம்பவே சாஃப்டான இட்லி நம்ம மாவு அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாகவே ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே மெது மெதுன்னு சாஃப்டான இட்லி கிடச்சிருக்கு. பாருங்கள், நான் இட்லியை ரெண்டாக உடச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
குக்கர் யூஸ் பண்ணுற நிறைய பேர் சொல்கிற ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் வந்து சரியாக விசில் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ் குக்கரில் வைக்கும்போது சம்டைம்ஸ் விசில் வரும்போது அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து அந்த விசில் வால்வில் போய் அடைச்சிக்கும். அது அப்படியே காஞ்சி போய் ஒட்டிக்கும். ஸோ அதனால் கூட நமக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணும்போது சரியாக விசில் வராமல் இருக்கலாம். அந்த மாதிரி சரியாக விசில் வராத குக்கரை நம்ம யூஸ் பண்ணோன்னா அது ரொம்பவே டேஞ்சர். உங்கள் வீட்டு குக்கர்லேயும் சரியாக விசில் வராமல் இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே ஈஸியாக சரியாயிடும்.
இப்போ ஒரு ஊசியில் நூல் கோர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஊசியை கரெக்டாக அந்த விசில் வால்வோட ஒரு சைடு இந்த மாதிரி விட்டிங்கன்னா அந்த ஊசி பார்த்தீங்கன்னா விசில் வால்வோட இன்னொரு சைடு உங்களுக்கு வெளியில் வரும். வெளியில் வந்ததுக்கப்புறமா நூல் மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த விசில் வால்வில் இருக்கும். இப்போ அந்த நூலை ரெண்டு சைடும் இந்த மாதிரி இழுத்திங்கன்னா போதும், அந்த விசில் வால்வில் ஏதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே அந்த நூல் வந்து நமக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஒரு 4-5 வாட்டி இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊசி நூலை வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த விசில் வால்வில் எந்த விதமான பிளாக்கேஜ் இருந்தாலும் ரொம்ப ஈஸியாகவே கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம குக்கரோட மூடியை இந்த மாதிரி டேப் வாட்டரில் காமிச்சோன்னா அந்த குக்கரோட மூடி ஃபில் ஆனதுக்கப்புறமா அந்த தண்ணி எல்லாமே அந்த விசில் வால்வில் இருக்க ஹோல் வழியாக கீழே இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி தண்ணி கரெக்டாக குக்கர் வால்வில் வந்துச்சுன்னா அதில் எந்த அடைப்பும் இல்லைன்னு அர்த்தம். ஒவ்வொரு டைமும் குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மூடியை ஜஸ்ட் இந்த மாதிரி தண்ணியில் காமிச்சிட்டு அதில் எதுவும் அடைப்பு இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எவ்வளோ வருஷம் ஆனாலும் குக்கர் வந்து சேஃபாக யூஸ் பண்ண முடியும். குக்கர் யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஸோ நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
நம்ம குக்கர்லேயே எப்படி கஞ்சி வடித்து சாதம் செய்கிறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அரிசி கூடவே நம்ம பருப்பும் சேர்த்து வேக வைக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸ். ஒரு கிண்ணத்தில் தேவையான அளவு அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம சாதத்தை வடிக்க தான் போகிறோம். இப்போது பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஏதாவது நல்லா ஹைட் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி பெரிய சைஸ் டம்ளர் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அதில் வந்து பருப்பு வந்து 1/4 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் நான் வந்து 3/4 டம்ளர் வந்து ஃபில் ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த அரிசியையும் பருப்பையும் ஒரு 15 மினிட்ஸ் ஊற விட்டுடலாம். அதுக்கப்புறமா குக்கரில் கால்வாசி தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நம்மளோட அரிசி கிண்ணத்தை ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். இப்போது இந்த அரிசி கிண்ணத்துக்குள்ளே நம்மளோட பருப்பு இருக்க கிண்ணத்தை உள்ளே வச்சுக்கலாம். அந்த பருப்பு டம்ளரை நல்லாவே ப்ரெஸ் பண்ணி அந்த அரிசிக்குள்ளே நல்லா சப்போர்ட்டாக நிற்கிற அளவுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த டம்ளர் வந்து சாயாமல் இருக்கும். நம்ம பருப்பு வச்சுருக்க டம்ளர் வந்து அந்த அரிசியோட தண்ணி லெவல்லேருந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 2 இன்ச் அளவுக்காவது ஹைட்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த அரிசி தண்ணி வந்து பருப்பில் போகாமல் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நம்ம அரிசி தண்ணி இருக்க லெவலை விடவே நம்மளோட டம்ளர் வந்து நல்லாவே ஹைட்டாக இருக்குது. ஸோ பருப்பும் பொங்கி வெளியில் வராது, நம்மளோட அரிசி தண்ணியும் பருப்புக்குள்ளே மிக்ஸ் ஆகாது. பருப்பில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்போ தான் அது பொங்காமல் இருக்கும். இப்போ நம்ம எப்பவும் போல் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக 2 விசில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். நம்ம ஆல்ரெடி அரிசியையும் பருப்பையும் ஊற வச்சுருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரத்திலே விசில் வந்துடும். ஸோ நமக்குமே கேஸ் மிச்சமாகும்.
அது மட்டும் இல்லாமல் குக்கர் விசில் வரும்போது கஞ்சி தண்ணியோ பருப்பு தண்ணியோ எதுவுமே வராது. ஜஸ்ட் இந்த மாதிரி நார்மல் தண்ணி மட்டும்தான் வரும். அதுவும் டக்குன்னு ட்ரை ஆகிடும். ஸோ நம்மளோட குக்கர்லேயும் எந்த விதமான கரையும் பிடிக்காது. நம்மளும் ரொம்ப ஈஸியாகவே குக்கர் வாஷ் பண்ணிடலாம். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட சாதமும் பருப்பும் நல்லாவே வெந்துருச்சு. நம்ம ஹைட்டான டம்ளரில் பருப்பு வச்சுருந்ததுனால அந்த பருப்பும் பொங்கி வெளியில் வரல. நம்மளோட சாதமும் வந்து பருப்பு கிண்ணத்துக்குள்ளே மிக்ஸ் ஆகலை. இப்போ நம்ம கிண்ணத்தை குக்கர்லேருந்து வெளியில் எடுத்துடலாம். டம்ளரில் எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்ம சாதத்தில் கஞ்சி அப்படியே தான் இருக்குது. இப்போ இந்த கஞ்சியை நம்ம ஒரு தட்டு வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். கஞ்சி தண்ணியை வடித்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லாவே உதிரி உதிரியாக சாதம் ரெடி ஆயிருச்சு. ஒரே நேரத்தில் நம்ம குக்கர்லேயே வடித்த சாதமும் செஞ்சிட்டோம், பருப்பும் வேக வச்சிட்டோம். இந்த மாதிரி நம்ம சமைக்கும்போது நம்மளோட கேஸை வந்து பல மடங்கு மிச்சம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நேரமும் மிச்சமாகும். மணிக்கணக்காக நின்று சமைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். இந்த டிப்ஸ் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.